கான்ஷியஸாக வெளியே போகிறேன், ஸோ டேன் ஆகிடும், அதனால சன்ஸ்கிரீன் போட்டு போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
என்ன வெயில், நூத்தி பத்து டிகிரி அங்கயா, நூத்தி பத்து டிகிரி அடிச்சா ஒரு மனுஷன் எப்படி உசுர் வாழ்றது?
அந்த முகத்தை காட்டுங்க. பளிச்சுன்னு தான் தம்பி இருக்கு.
Is it?
ஆக்சுவலாக அது எனக்கு தான் நான் வாங்கி வச்சேன். ஸோ என்னோட ப்ராடக்ட்ஸ் எடுத்து அவர் போட்டுக்கிறாரு.
ஓ, நீங்க வாங்கி வச்சிருக்கலாம் போட்டுக்கிறாப்ல.
குத்துனா
ஏய்யா
சும்மா
பார்லர்ல போயிட்டு ஃபேஷியல் பண்ணுவாங்க. நான் கூட அவ்வளவா பண்ண மாட்டேன். நான் வீட்டுல மாவு.
இத நான் நம்பணும். என்ன திமிரு இருக்கணும் உனக்கு.
தான் சென்னைக்கு ரியலோகேட் பண்ணிட்டேன் பண்ணேன் கொச்சியில இருந்து. ஸோ இங்க இருக்கிற ஹீட்டுக்கு வந்து என் ஸ்கின் வந்து கொஞ்சம்
கொச்சின்ல அப்படியே குளிர்தாங்க.
இருடா வந்து கவனிச்சுக்கிறேன்.
ஃபேஷியல் போட்டா கொஞ்சம் க்ளோவா இருக்கும், கேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இல்ல gold facial, whitening facial, papaya, apple அப்படி ஏதாச்சும்.
fruit facial,
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஃபேஸ் பேக்கா போட்டுருவேன்.
இப்போ என்ன ஃபேஷியல் பண்ணிட்டு பின்ன எனக்கு வந்துருக்கீங்க?
நான் அப்ப வந்து papaya facial.
Papaya facial.
Multani மட்டி போடுவாங்க.
முல்தானி மட்டி.
ஆனா ஒளிச்சு வச்சு போட்டுருவாங்க.
ஒளிச்சு வச்சு போறாரு. பொண்டாட்டி எடுத்து போட்டுருன்னு சொல்லிட்டு ஒளிச்சு வச்சு முல்தானி மட்டி போற முகத்தை பா காட்டுங்க.
ஒன்ஸ் யூஸ் பண்ணலாம்.
இல்லனா ட்ரை ஆயிடும் ஸ்கின்.
எல்லாத்தையும் ட்ரை ஆயிடும்.
ஆமா.
ஓகே,
எனக்கு தெரியும். ஆனா உன்னை பார்க்கும்போது வேற மாதிரி தெரிஞ்சு, அதனாலதான் சும்மா காத்துக்கு மாத்தி சொன்னேன்.
ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை போடுறத இல்ல ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை போடுறத, தினந்தோறும் போறீங்களே பல்லு விளக்குற மாதிரி.
கலர் இம்ப்ரூவ் ஆகுன்ற ஒரு நப்பாசையில தான் சார்.
ஒரு முயற்சி தான். ஒரே அடியா ஆசிட்ல முக்கி உன்னை வெள்ளையாக்கி.
பக்கத்துல
சார் என்னோட ஃபவுண்டேஷன் காஜல்லாம் யூஸ் பண்றாரு.
காஜல் யூஸ் பண்றாரா?
ஆமா சார்.
பார்க்கணுமே நான். காஜல் போடும் கண்கள் எடுங்க.
நான் பேசிக்காக டிரைவர் சார். இந்த மாதிரி ஃபங்க்ஷன் போகும்போது கொஞ்சம் நல்லா தெரியணும், அந்த கண்ணு ரெட்டா இருக்கக்கூடாது.
இல்ல நான் காஜல்லாம் ரொம்ப ரேரா தான் போடுவாங்க.
ஏதாவது வளையாவது டிஃபரண்ட்.
சாரி கட்டிட்டு இப்படி வரதுக்குள்ள கொஞ்சம் பொலிவு ஜாஸ்தியா இருக்கும். ஃபவுண்டேஷன் போட்டிருப்பாரு. என்னன்னு கேட்டா சொல்லவே மாட்டாரு.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு. அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
நைட்டு லிப் ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சிட்டு லிப் மாஸ்க் போட்டுட்டு படுவேன். அவங்களுக்கு லிப்பு கொஞ்சம் கருப்பா இருக்கும், சீக்கிரம் எப்படியா சிகப்பா கொஞ்சம் மாத்திரணுன்றதுக்காக.
சாங்க போடுறா தம் தானே. என்ன தம்பி இவ்வளவு போட்டு ஒண்ணு நடந்த மாதிரியே தெரியலையேப்பா.
உங்க மூஞ்சிகளுக்கு தீம் மியூசிக் வேற, அந்த ஸ்மோக் எஃபெக்ட் வேறயா?
அதாவது நமக்கு அதெல்லாம் தெரியாது. வீட்டுல வாங்கி வச்சிருக்காங்க, அவங்க போடுறாங்க, அவங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் நடக்குது.
டெஃபினெட்லி.
சோ இப்போ இதெல்லாம் அவங்க வந்த பிறகு இருக்கிறதுனால அதை நீங்களும் பயன்படுத்துறீங்க.
பயன்படுத்துறோம் நம்ம.
இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
பஜ்ஜி மாவு இருக்கு, குலோப் ஜாமுன் மிக்ஸ் இருக்கு. இப்போ இதையும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்க வேண்டியதானே?
நக்கல்யா அவனுக்கு.
அது அதுலதான் எனக்கு என்னன்னா, அது நமக்கு தேவையில்லைல.
அப்ப சொல்லுங்க, தேவைப்படுது யூஸ் பண்றேனே.
இல்ல இல்ல, அதை எப்படி ஸ்ட்ரைட்டா சொல்றது?
ஓ, நீ அப்படி வரியா?
சொல்றது.
அப்ப தேவைப்படுறதுனால செய்யறோம். ஏன் தேவைப்படுது
சொல்றேன்.
இப்ப எல்லாருக்குமே சின்ன வயசுல இருக்கப்ப பெரிய ஆள் மாதிரி காட்டணும்னு ஆசைப்படுவாங்க. இப்ப வயசாயிடுச்சுன்னா என்ன ஆகும்? நமக்கு கொஞ்சம் சின்ன பையனை காட்டணும்னு ஆசைப்படுவாங்க.
ஆசை வேணா இருக்கலாம், ஆனா அதுக்கு முக லட்சணம் வேணும் இல்ல.
என்னடா சொல்றான்?
என் பையனோட பொருளையும் சேர்த்து போடுவாங்க. அது வாங்குறப்ப ஆர்டர் வரான், இவன் எதுக்கு இதை வாங்குறான் திட்டுவாங்க. அடுத்த நாள் பார்த்தா அதை எடுத்து போட்டுட்டு இருப்பாங்க.
நீங்க தான் ரொம்ப ரோசக்காராச்சே. பெரிய மனுஷன் செய்யற விளையாடு.
இது நான் எனக்கு வாங்கி வச்சேன் சார். தலை குளிச்சா முடி அடங்காது சீவோன். இப்ப வரை நான் யூஸ் பண்ணல. டெய்லி இதை போடாம ஆபீஸ் போனது கிடையாது.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமா பண்ணிட்டேன்.
இதை வச்சு எப்படி தலை சீவீங்க?
செக் பண்ணி காட்டு. சந்தேகம்.
சோ அப்படியே ப்ளோயரோட சேர்ந்து வந்துரும்.
அப்படியே நின்றோம்.
Latest technology machine.
ஆண்களுக்கு இன்னொரு குணம் உண்டு பாத்தீங்கன்னா.
என்னவா இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
குணம் உண்டு பாத்தீங்கன்னா, நீங்க ஹோட்டலுக்கு போறீங்கன்னு வச்சுங்களேன், பசங்க வந்து ஒரு ஒரு இட்லியை மிச்சம் வச்சிருவாங்க, தோசையில பாதி வச்சிருவாங்க.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
அப்பாக்கள் பாத்துக்கலாம், விட மாட்டாங்க. வேஸ்ட் பண்ண கூடாது, எடுத்து சாப்பிடுவாங்க.
ஏட்டையா நம்ம மானத்தை கப்பல் ஏத்திட்டாரு.
அந்த எயிட்டிஸ் கிட்டு அதே டெம்பர்ல இத பண்றாப்ல இல்ல?
வாய பாரு. வள்ளல்ல.
Sir, cleanser, moisturiser, serum, protection, body lotion, night cream, வாரத்துல மூணு நாளைக்கு ரெட்டினால், இதெல்லாம் ஒரு ப்ராப்பரா ஃபாலோ பண்ணுவாங்க.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு. இப்ப
ஓ, என்ன கிட்டத்தட்ட காலையில ஒரு ஏழு ஐட்டம், நைட் ஒரு ஏழு ஐட்டம் யூஸ் பண்றீங்க போல இருக்கு.
சும்மா
சும்மா
வேணும்.
காலையில நாலு மணிக்கு பண்ணிட்டு இருப்பாங்க சார் லைட் எல்லாம்.
ஒரு நியாயம் வேணாமாடா?
ஃபைவ் ஓ கிளாக் எனக்கு ஃபர்ஸ்ட் டியூட்டி சார். அதனால ஃபோர் ஓ கிளாக்கே சன்ஸ்கிரீம்ல அப்ளை பண்ணிட்டு போயிடுவேன்.
அஞ்சு மணிக்கு சன்ஸ்கிரீனுக்கு வேலையே இல்லையே, சன்னே இருக்காதே.
பயவுள்ள ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே செக்அப் பண்ணி பாக்குறேன்.
இல்லை சார், அதுக்கப்புறம் ஃபுல்லாக நான் கிரவுண்டில் இருப்பேன். அப்போ வந்து சன்ஸ்கிரீன் போட்டுட்டு இருக்க முடியாதுல்ல.
ஆமா, இவன் பெரிய சச்சின், கிரவுண்ட் இறங்கி சிக்ஸரா விளாசக்கூடாது.
நீங்க நீங்க இதுல என்னென்னலாம் ஃபாலோ பண்றீங்க?
நான் எதுவுமே பண்ண
இது எதுவுமே பண்றது இல்ல.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
தூங்கிட்டாரு. சத்த இருங்க இருங்க, உங்க மனைவிட்ட பேசுறாரு.
பார்லர் கூட்டு போனா அப்படிதான் சார் தூங்குவாங்க.
சார் தூங்கிட்டா சார்.
இந்த பாடியில இருக்கிற ஹேர்லாம் ரிமூவ் பண்ணுவாங்க சார் ரேசர் வச்சு.
எடுப்பா, பண்றத பண்ணிட்டேன்.
செய்யறது செஞ்சு போட்டு எப்படி சமாளிக்கிறான் பாரு.
ஜிம்மு போயிட்டு இருந்தேன் சார். போட்டோஸ் எடுக்கும்போது கொஞ்சம்
இது வரைக்கும் இருந்தவங்க ஒரு வகையறானா, நீ கம்ப்ளீட்டா வேற வகையறா இருக்கியப்பா.
வருஷத்துக்கு
வருஷத்துக்கு ரெண்டு தடவை தான் ஊருக்கு போவோம். அடிக்கடி ஃபேஸ் வாஷ் பண்ணி அப்ப மட்டும் ஊருக்கு போகும்போது ஸ்மைல் அப்படி இருக்கும், ஃபேஸ் பிரைட்டா இருக்கும்.
பயங்கரமான ஆள்றா நீ. தாத்தாவை போய் பாக்குற சாக்குல ஜனங்க பார்க்க போறியாக்கு.
எந்த ஊர் தம்பி நீங்க? முதல்ல அதை கேட்போம்.
சொல்றேன், மக்களுக்காக
அதை கேட்போம்.
கோவில்பட்டி சார்.
கோவில்பட்டி. ஊருக்கு போறப்ப மட்டும் ஏன் ஒரு ஸ்பெஷலா மேக்கப்லாம் போட்டு ரெடி ஆகுறீங்க?
உங்ககிட்டயே சொல்றேன், உட்கார் ப்ளீஸ்.
முதல்ல ஊர்ல இருந்தோம், இப்ப சென்னையில இருக்கோம். இங்க இருந்து போறதுனால அந்த மாடலுக்கு ஏத்த மாதிரி நான் போவேன். சென்னையில இருந்து போறது.
எப்படி மாத்துறாரு?
ஆமா, முடி வளர்க்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும் சார். இப்ப பாருங்க சார், அது காரணமே இவங்க தான் சார்.
கட் பண்ண சொல்றாரு.
நான் என்னத்த கண்டேன்?
உன்னை விட அழகான பொண்ணை கட்டியிருக்கேன் பாருன்னு உங்க மாமா பொண்ணு அத்தை பொண்ணுங்கள்ட்ட ஒரு அப்படி அதான் ஏன்
கொஞ்சம் மாத்துறேன் சார். ரொம்ப ஏன் ஈக்குவலுக்கு
அட்லீஸ்ட் என்ன மாதிரி ஒரு பர்சனாலிட்டி இருந்தா கூட பரவாயில்ல.
உடைஞ்சு போன வாஸ்து பொம்மையை ஒட்ட வச்ச மாதிரி கோலமெல்லாம் ஒரு மூஞ்சி. இவன் பர்சனாலிட்டி பத்தி பேசுறான்டா.
மச்சான் வந்து இப்படி கருப்பா உள்ள பொண்ணு கட்டிட்டாங்க.
அழகா சொல்லி ஏன் முதல்ல நீங்க மட்டம் தட்டுறீங்க அவங்கள?
லைட்டா பட்டி டிங்கிறீங்க பாக்குறேன் சார்.
இதுவே
ஏன் இப்படி பாக்குறாரு?
ஒரு சென்னையில இருக்க ஒருத்தர் இப்படி இருக்கணும்னு ஒரு அனுமானம் இருக்கு இல்லையா?
ஆமா சார்.
அதுபடி
யா யா
நீங்க ஒரு கிராமத்தானாவே இருக்கீங்க. நீங்க இப்ப இருக்கீங்கல்ல, இது சென்னையின் அழகு இல்ல. இந்த கலர் சட்டையும் காதுல கடுக்கணும் சென்னையோட அழகு இல்ல. ஆக்சுவலா
இதுக்கு முன்னால ஒரு அவமானப்பட்டதே இல்லையா?
ஆக்சுவலா அவங்க யதார்த்தமாவே திருத்தமா தான் இருக்காங்க. நீங்க தான் அந்த ஃப்ளோரசன் கலர்ல ஒரு டி ஷர்ட்டை போட்டுட்டு காதுல ரெண்டு கடுக்கன் போட்டுக்கிட்டு சம்பந்தா சம்பந்தம் இல்லாம
நீங்க ரெண்டு பேரும் உசுல் பண்ணி தானே
இருக்காங்க. இவங்களுக்கு ஈக்குவலா நீங்க எப்ப வர போறீங்க நான் கேட்கறேன்ல, இந்த கேள்வி உங்களுக்கு ஒரு மாதிரி காயப்படுத்துச்சா இல்லையா?
லைட்டா.
நீ குடிப்பியாடா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
அந்த கேள்வியை கேட்கறதே எனக்கு மனசு காயப்படுத்துச்சு. அப்ப உங்களுக்கு
அந்த செய்யறதை செஞ்சு போட்டு எப்படி சமாளிக்கிறான் பாரு.
இவங்க சென்னையிலயும் பொருந்துவாங்க, ஊர்லயும் பொருந்துவாங்க. நீங்க சென்னையிலயும் பொருந்தல, ஊர்லயும் பொருந்த மாட்டீங்க.
வெளியே வா, மம்பட்டி வச்சு நடுமண்டு புடக்கிறேன்.
சார் எனக்கு வந்து முடி வளர்த்தணும்னு ரொம்ப ஆசை.
இங்க வரைக்கும் முடி வளர்த்தி ஸ்மூத்னிங் பண்ணி கன்றாவியா
இரு உன்னை வச்சுக்கிறேன்.
ஹேர் வளர்க்கணும்னு ஆசை சார்.
முடி நீளமா
முடி வளர்க்கணும். கேட்கற வார்த்தைனா, உனக்கு கல்யாணம் ஆகி ஒரு பையன் இருக்கிறான், உனக்கு எதுக்கு இந்த ஹேர் ஸ்டைல்?
பேரம்பேத்தி பார்க்க வேண்டிய வயசுல தருதல மாதிரி பங்கு வச்சுன்னு சுத்துறேன். அப்படியே
அவனுக்கு ஃப்ரெண்டா இருக்கணும்னு நினைக்கிறேன் சார்.
இந்த பேய் கதையெல்லாம்
உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
எல்லாருக்குமே ஆண்கள் நிறைய பேர் ஹேர் வச்சுக்கணும் ஆசை.
சார் இப்ப பின்னாடி இருந்து பார்த்தா நானா அவங்களாம் கண்டுபிடிக்க முடியாதுல்ல சார்.
ரொம்ப ஸ்ட்ராங்கான பாடின்னு அர்த்தம்.
கரெக்ட் தான் சார். பட் தெரியாது, அதை வச்சு நம்ம எப்படி போட்டோ எடுத்துட்டு அது கட் பண்ணிடணும்.
இப்போ நான் அவங்கள மாதிரி ஹேர் கட் பண்றேன்னா அவங்க ஒத்துப்பாங்க சார்?
எனக்கு கேக்குறேன், உங்க ஆபீஸ்ல ஷார்ட்டா ஹேர் கட் பண்ணி ஒரு டாம்பாய் லுக்ல ஏதோ ஒரு பொண்ணு இல்லாமலா இருக்கு?
இருக்காங்க
இருக்காங்கல்ல?
I don't care.
இருக்காங்கல்ல? உங்க ஒய்ஃப் அப்படி இருக்கட்டுமே, அவங்க அதான் கேக்குறாங்க நான் இருந்துக்கட்டுமான்னு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
சார், என்னோட ஹஸ்பண்ட் வந்து நைட் ஃபுல்லா கண் முழிச்சு வண்டி ஓட்டிட்டு வருவார். White shirt white pant sir. வரும்போது அழுக்கா வருவார், ஆனா பாக்கறதுக்கு அழகா இருப்பார்.
அடடா மகராச, இப்ப தாண்டா நீ லட்சணமா இருக்க.
குடும்பமா இது.
வடையை கொடுத்து பசங்களை சாப்பிட வச்சுட்டு அவர் அப்படி ஒருத்தனை தோள் மேல போட்டு ஒருத்தனை மார் மேல போட்டு தூங்குவாரு சார். எனக்கு அவரு தான் வேணும்.
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
ஒரு பெண்கிட்ட நீ என்ன மேக்கப் போடுற, நீ என்ன ஹேர் கட் பண்ணிருக்க அப்படின்னு கேட்கறதே ஒரு அநாகரிகமான கேள்வி ஆயிடுச்சுல.
அப்போஸ் குளுக்கோஸா?
அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
இப்ப அப்படியே ரிவர்ஸ்ல வருவோம். ஆனா அது ஆண் அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஒண்ணு பண்ணா இவ்வளவு ஏறி ஏறுறீங்களே ஏன்?
பொறாம
லைட்டா
பயம் தான் சார்.
இன்னொருத்தனை உட்கார வச்சா அடுத்த ஸ்டாப் போறதுக்குள்ள கரெக்ட் பண்ணி கொண்டு போயிடுறாங்க.
நீ வந்து புடவையை எடுத்து இடுப்புல சொருகிக்கிட்டு ஓகே,
இது கிரிமினல் பயவில்லையாச்சே.
கிச்சன்ல வேர்க்க வேர்க்க சமைச்சிட்டு
என்ன பண்றான்? ஆஹா, நம்ம உசுருக்கு ஒல வைக்கிறேன்.
அந்த முகத்தை தொடச்சிட்டு வருவ பாரு, அப்போ ஒரு அழகு இருக்கும் பாரு, ஒரு அழகு, அதான் அழகு.
ஒரு சிலவே கண்ணுல விரல விட்டு ஆட்டு வாங்கன்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். இவன் விறகு கட்டிய விட்டு இல்லையா ஆட்டுறான்
அப்படின்னு ஒரு ஆண் சொன்னா உங்க பதில் என்ன?
மாட்டினாடா மானஸ்த.
நினைக்கல நான் அப்படி ரிவர்ஸ் அடிப்பேன்னு.
கையில ஒரு மைக்கு சேட்டலைட் டிவி இருக்குன்னு ஒரு கோட்டை மாட்டிட்டு நீங்க என்ன வேணா கேப்பீங்க, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா?
இல்ல, பதில் சொல்ல வேண்டியது உங்களுடைய கடமை.
நான் வெக்கையில வெந்து வந்து நிக்கிறேன், உனக்கு இது அழகா இருக்கான்ற மாதிரி தான் கேட்க.
நெக்ஸ்ட்.
நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வந்திருக்கோம்.
ஆனா அந்த உழைத்த முகம் தானே எனக்கு பிடிச்சிருக்கு.
நெக்ஸ்ட்.
நானே டென்ஷன்ல சமைச்சிட்டு வரேன், நீங்க வேற ஜோக் பண்ணாதீங்க.
நெக்ஸ்ட்.
கையில இருக்கிறத தூக்கி போட்டு மண்டையில உடைச்சு
மண்டையில அடிக்கணும் போல இருக்கும். ரைட்டா?
தக்காளி சட்னி உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
ரொம்ப நேரமா போவான் தம்பி எல்லாம் தருமாட்டேன், நம்ம பக்கம் வரவே மாட்டியா அப்படிங்கிற லெவல்ல இருந்தாங்க.
சூப்பர். ஏட்டையா நம்ம மானத்தை கப்பல் ஏத்திட்டாரு. டேய் உளர்வாயா, மானத்தை கப்பல் ஏத்திட்டாருன்னா கவுத்துட்டாருன்னு அர்த்தம். இவர் நம்ம மானத்தை காப்பாத்திட்டாரா?